ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சேர்த்து எழுதுக பார்த்துட்ருக்கோம். இலக்கண பகுதியில் கேள்வி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து, அகரம் கூட்டல் ஆதி. இதை வந்து எப்படி சேர்த்து எழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது அகரம் கூட்டல் ஆதி அப்படிங்கிறது அகராதி அப்படின்னு எழுதணும். நூற்றி நாற்ப நானூற்றி தொண்ணூற்றி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி அகராதி. கேள்வி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, முரண் கூட்டல் அடக்கி. இதை வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம்? முரண் கூட்டல் அடக்கி அப்படிங்கிறத முரண் அடக்கி அப்படின்னு சேர்த்து எழுதுவோம். நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, மயரிகள் கூட்டல் அல்லராய். இது வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம்? மயரிகள் கூட்டல் அல்லராய் அப்படிங்கிறது நானூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி மயரிகள் அல்லராய் அப்படின்னு எழுதணும். பி தான் கரெக்டு. கேள்வி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, எண் கூட்டல் உள்ளம். இது எப்படி சேர்த்து எழுதுவோம்? எண் கூட்டல் உள்ளம் அப்படிங்கிறத எண்ணுள்ளம் அப்படின்னு சேர்த்து எழுதுவோம். நானூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி எண்ணுள்ளம். கேள்வி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, சிறப்பு கூட்டல் இடம். இதை வந்து எப்படி சேர்த்து எழுதுறது? சிறப்பு கூட்டல் இடம் அப்படிங்கிறத சேர்த்து எழுதும் பொழுது சிறப்பிடம் அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி ஐநூறு, தெற்கு கூட்டல் அரங்கம். இதை சேர்த்து எழுதும்போது எப்படி வரும்? தெற்கு கூட்டல் அரங்கம் அப்படிங்கிறது தென்னரங்கம் அப்படின்னு வரும். ஐநூறுக்கான பதில் ஆப்ஷன் டி தென்னரங்கம். கேள்வி ஐநூற்றி ஒன்று, சுயம் கூட்டல் வரம். இது வந்து எப்படி சேர்த்து எழுது அப்படின்னா சுயம் கூட்டல் வரம் அப்படிங்கிறது சுயம்வரம் அப்படின்னு வரும். ஐநூற்றி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி சுயம்வரம். கேள்வி ஐநூற்றி ரெண்டு, அருள் கூட்டல் என்றால். இதை வந்து எப்படி சேர்த்து எழுதுறது? அருண் கூட்டல் என்றால் அப்படின்னா அருள் என்றால் அப்படின்னு சேர்த்து எழுதணும். ஐநூற்றி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி அருள் என்றால், இப்படி தான் எழுதணும். கேள்வி ஐநூற்றி மூணு, பண்பு கூட்டல் ஒத்தல். இதை வந்து சேர்த்து எழுதும் பொழுது எப்படி வரும்? பண்பு கூட்டல் ஒத்தல் அப்படிங்கிறது சேர்த்து எழுதும் பொழுது பண்பொத்தல் அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி நான்கு, பாரதம் கூட்டல் தாய். இதை சேர்த்து எழுதும் பொழுது எப்படி வரும்? பாரதம் கூட்டல் தாய் இதை சேர்த்து எழுதும் பொழுது பாரத தாய் அப்படின்னு வரும். ஐநூற்றி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரத தாய்.
கேள்வி ஐநூற்றி ஐந்து, அறம் கூட்டல் போராட்டம் இதை சேர்த்து எழுதும் பொழுது எப்படி வரும்? அறம் கூட்டல் போராட்டம் இதை சேர்த்து எழுதும் பொழுது அறப்போராட்டம். பி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி ஆறு, நெஞ்சு கூட்டல் இளைத்தவர் இதை சேர்த்து எழுதும் பொழுது எப்படி வரும்? நெஞ்சு கூட்டல் இளைத்தவர் அப்படிங்கிறது நெஞ்சிழைத்தவர் அப்படின்னு வரும். டி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி ஏழு, இயற்கை கூட்டல் அன்னை இதை சேர்த்து எழுதும்பொழுது எப்படி வரும்? ஐநூற்றி ஏழுக்கான பதில் இயற்கை அன்னை அப்படின்னு வரும். டி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி எட்டு, கை கூட்டல் அடக்கம் இதை சேர்த்து எழுதும்பொழுது எப்படி வரும்? கை கூட்டல் அடக்கம் இதை சேர்த்து எழுதும் பொழுது கையடக்கம் அப்படின்னு வரும். டி தான் கரெக்டு. ஐநூற்றி ஒன்பது, காலம் கூட்டல் தோறும் இது வந்து எப்படி சேர்த்து எழுதணும் அப்படின்னா காலம் கூட்டல் தோறும் அப்படிங்கிறது காலந்தோறும் அப்படின்னு சேர்த்து எழுதணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி பத்து, பகல் கூட்டல் ஒன்று இதை வந்து எப்படி சேர்த்து எழுதுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பகல் கூட்டல் ஒன்று அப்படிங்கிறத சேர்த்து எழுதும் பொழுது பகலொன்று அப்படின்னு எழுதணும். கேள்வி ஐநூற்றி பதினொன்று, மேற்கு கூட்டல் காற்று இதை சேர்த்து எழுதும்பொழுது எந்த மாதிரி வரும்? மேற்கு கூட்டல் காற்று அப்படிங்கிறத சேர்த்து எழுதும் பொழுது மேல் காற்று அப்படின்னு வரும். கேள்வி ஐநூற்றி பன்னிரெண்டு, நாள் கூட்டல் தோறும் இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும்? நாள் கூட்டல் தோறும் அப்படிங்கிறத சேர்த்து எழுதும் பொழுது நாள்தோறும் அப்படின்னு வரும். ஐநூற்றி பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நாள்தோறும் நாடோறும். கேள்வி ஐநூற்றி பதிமூன்று, பத்து கூட்டல் இரண்டு இதை சேர்த்தும் பொழுது எந்த மாதிரி வரும் அப்படின்னா பத்து கூட்டல் இரண்டு அப்படிங்கிறது சேர்த்து எழுதும் பொழுது பனிரெண்டு அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு, வயிறு கூட்டல் வலி இதை சேர்த்து எழுதும் பொழுது என்ன வரும்? வயிறு கூட்டல் வலி இதை சேர்த்து எழுதும் பொழுது வயிற்று வலி அப்படின்னு வரும். கேள்வி ஐநூற்றி பதினைந்து, நாடு கூட்டல் பற்று இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும்? நாடு கூட்டல் பற்று இதை சேர்த்து எழுதும் பொழுது நாட்டுப்பற்று அப்படின்னு வரும். ஏதான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி பதினாறு, எட்டு கூட்டல் ஆயிரம் இதை சேர்த்து எழுதும் பொழுது என்ன மாதிரி வரும்? எட்டு கூட்டல் ஆயிரம் அப்படிங்கிறது சேர்த்து எழுதும் பொழுது எட்டா எண்ணாயிரம் அப்படின்னு வரும். ஏதான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி பதினேழு, தம் கூட்டல் நலம் இதை சேர்த்து எழுதும் பொழுது என்ன மாதிரி வரும் அப்படின்னா தம் கூட்டல் நலம் அப்படிங்கிறது தன்னலம் அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. ஐநூற்றி பதினெட்டு, பணம் கூட்டல் மூட்டை இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும்? பணம் கூட்டல் மூட்டை இதை சேர்த்து எழுதும் பொழுது பண மூட்டை அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி பத்தொன்பது, பாதி கூட்டல் பாதி இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? பாதி கூட்டல் பாதி இதை சேர்த்து எழுதும் பொழுது ஐநூற்றி பத்தொம்போதுக்கான பதில் பப்பாதி அப்படின்னு வரும். ஐநூற்றி பத்தொம்போதுக்கு ஏ. கேள்வி ஐநூற்றி இருபது, பல கூட்டல் அச்சு கூட்டல் ஐ, இதை சேர்த்து எழுதும்பொழுது என்ன மாதிரி வரும்? ஐநூற்றி இருபதுக்கான பதில் பலவற்றை இப்படி வரும். ஐநூற்றி இருபத்தி ஒன்று, நான்கு கூட்டல் கவி, இதை சேர்த்து எழுதும்பொழுது என்ன மாதிரி வரும்? நானூற்றி இருபத்தி ஒன்றுக்கான பதில் நாற்கவி அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி நான் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, ஏ கூட்டல் நாடு, இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? ஏ கூட்டல் நாடு அப்படிங்கிறது என் நாடு அப்படின்னு வரும். கேள்வி ஐநூற்றி இருபத்தி மூன்று, சிங்கம் கூட்டல் குட்டி, இதை சேர்த்து எழுதும்போது எப்படி வரும் அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி மூணுக்கான பதில் சிங்கக்குட்டி அப்படின்னு வரும். கேள்வி ஐநூற்றி இருபத்தி நான்கு, மேற்கு கூட்டல் ஊர், இதை சேர்த்து எழுதும்பொழுது எந்த மாதிரி வரும் அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி நாலுக்கான பதில் மேலூர். மேற்கு கூட்டல் ஊர் அப்படிங்கிறது மேலூர் அப்படின்னு வரும். இருபத்தி ஐந்து, கண் கூட்டல் நோய், இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? கண் கூட்டல் நோய் அப்படிங்கிறது சேர்த்து எழுதும்பொழுது ஐநூற்றி இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி கண் நோய் அப்படின்னு வரும். கேள்வி ஐநூற்றி இருபத்தி ஆறு, முள் கூட்டல் இல்லை, இதை சேர்த்து எழுதும்போது என்ன மாதிரி வரும்? முள் கூட்டல் இல்லை அப்படிங்கிறது முள் இல்லை அப்படின்னு வரும். கேள்வி ஐநூற்றி இருபத்தி ஏழு, கை கூட்டல் மாற்று, இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? கை கூட்டல் மாற்று அப்படிங்கிறது சேர்த்து எழுதும்பொழுது கை மாற்று அப்படின்னு வரும். ஐநூற்றி இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி கை மாற்று. கேள்வி ஐநூற்றி இருபத்தி எட்டு, கிழக்கு கூட்டல் திசை, இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? கிழக்கு கூட்டல் திசை இதை சேர்த்து எழுதும்பொழுது ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கான பதில் கீழ் திசை அப்படின்னு வரும். ஏ தான் கரெக்டு. கேள்வி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, மெய்க்கூட்டல் ஞானம், இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? மெய்க்கூட்டல் ஞானம் இதை சேர்த்து எழுதும்பொழுது மெய்ஞானம் அப்படின்னு வரும். கேள்வி ஐநூற்றி முப்பது, பல கூட்டல் பொடி, இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? பல கூட்டல் பொடி அப்படிங்கிறது பற்பொடி அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான இலக்கண பகுதியில் சேர்த்து எழுதுக பார்த்துருக்கோம்.